டிசம்பர் பதிமூன்று. ஷாலோம் ரா. நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு வாழ்நாளெல்லாம் பயமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார். லூக்கா ஒன்று எழுபத்தி ஒன்று. மனிதனுக்கு உள்ளிலும் உறைவிடத்திலும் உலகிலும் சமாதானம் இல்லை. அவனது நிறைவேறாத ஏக்கங்களும் எதிர்காலத்தை குறித்த நிச்சயமின்மையும் அவனை பயமென்னும் படுகுழிக்குள் தள்ளிவிட்டன. அவனை தூக்கிவிடவே இயேசு பிறந்து விட்டார். எப்படி என்று பார்ப்போம். யெகோவா ஷாலோம். கிதியோன் செய்ய வேண்டிய பணிக்காக அவரை ஆயத்தப்படுத்தும் போது கர்த்தர் தோன்றி உனக்கு சமாதானம், பயப்படாதே என்றார். அங்கு அவர் ஒரு பலிபீடம் கட்டி கர்த்தரே சமாதானம் என்று பொருள்படும்படி அதற்கு யெகோவா ஷாலோம் என்று பெயரிட்டார். நியாயாதிபதிகள் ஆறு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. பெத்லெகேமின் பாலகனை ஏசாயா சமாதான பிரபு என்று அழைத்தார். நமது கால்களை சமாதானத்தின் வழியில் நடத்த உன்னத அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது என சகரியா தீர்க்க தரிசனமாய் பாடினார். மேய்ப்பருக்கு இயேசுவின் பிறப்பை அறிவித்த பரமசேனையினர் பூமியிலே சமாதானம் என்றனர். பயம் சமாதானத்தை குலைக்கும். பதட்டமும் பயமும் பயனற்றவை. நிலைமையை அவை முன்னேற்றவே முடியாது. ஆனால் நாம் தேவனிடமாக திரும்பும்போது புரிய முடியாத சமாதானம் உள்ளில் கரைபுரளும். சமாதானத்தை குலைக்கும் சதாம் போன்ற சக்திகளும் சதிகளும் சங்காரமாகும். யெகோவா ரா. இயேசுவின் பிறப்பு முதலாவது அறிவிக்கப்பட்டது மேய்ப்பருக்கே என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்களுக்கு உடனே செய்தி கிடைத்தது. கிறிஸ்து பிறந்த இடத்தை தூதன் தாவீதின் ஊர் என்று அழைத்தான். தாவீதின் சங்கீதங்கள் அனைத்திலும் கிறிஸ்துவை பிரமாதமாக யாவருக்கும் பிரியமாக சித்தரிப்பது. இருபத்தி மூன்றாம் சங்கீதமே யெகோவா ரா, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார். மேய்ப்பரான இயேசு மிக பொருத்தமாக தமது பூவுலக வாழ்வை அரண்மனையில் அல்ல புல்லணையில் துவக்கினார். நான் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று கர்த்தரது மேய்ப்பின் உன்னத ஆசீர்வாதத்தை நாலாம் வசனத்தில் தாவீது உற்சாகமாக பாடினார். கிறிஸ்துவோடு நமது மேய்ப்பர் என்று பழகும் போது இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டுள்ள அத்தனை ஆசிகளும் நமதாகும். அவர்கள் அச்சம் கொள்ளவும் விண்தூதன் திகில் ஏன்? எல்லாருக்கும் சந்தோஷமாம் நற்செய்தி கூறுவேன். மா உன்னதத்தில் ஆண்டவா நீர் மேன்மை அடைவீர், பூமியில் சமாதானமும் நல்லோர்க்கு ஈகுவீர். பாமாலை. நஹும் டேட்.